ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நாம் ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட சில வசனங்களை சொல்லும்படியாக விரும்புகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லாரும் சொல்லுகிற காரியங்கள் வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை வாசியுங்கள் என்று சொல்லி சில சபைகளிலே அங்கே இவ்விதமாய் எழுதி வைத்திருப்பார்கள். இன்று வேதம் வாசித்தீர்களா, இன்று ஜெபம் செய்தீர்களா, அப்படியெல்லாம் என்று சொல்லி. அப்போ ஏன் வேதத்தை வாசிக்கணும், ஏன் வேதத்தை வாசிக்கணும் அப்படின்னா, ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தால், வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய அவன் தகுதியுள்ளவனாகும்படிக்கு அது சீர்திருத்தலுக்கும் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த வேதம் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த வேதாகமத்தை குறித்து எத்தனையோ உலகத்தின் சிறந்த நபர்கள் சொன்ன எத்தனையோ காரியங்கள் உண்டு. உதாரணமாக நீங்கள் ஆபிரகாம் லிங்கன் என்கிற அமெரிக்க தேசத்தினுடைய 16வது ஜனாதிபதியாக இருந்தவர். அவர் சொல்லுகிறார், வேத புத்தகம் மனிதனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற பரிசு. உலக இரட்சகரிடமிருந்து சகல நன்மையான காரியங்களும் இந்த வேத புஸ்தகத்தின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ வேத புத்தகம் மனிதனுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற பரிசு என்று சொல்லுகிறார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை நாம் ஏன் வாசிக்க வேண்டும் என்று வேதாகமத்திலிருந்து சில வசனங்களை நாம் பார்க்கும்போது, இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த கட்டளையாக இருக்கிறது.
முதலாவது உபாகமம் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை நீங்கள் வாசித்தால் அங்கே எழுதப்பட்டிருக்குது, நீங்கள் நன்றாயிருப்பதற்கும் தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த தேசத்திலே நீங்கள் விருத்தி அடைவதற்கும் உங்கள் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் இந்த கட்டளைகளை, இந்த கற்பனைகளை, வேதத்தை நீங்கள் கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் மோசேயின் மூலமாக இஸ்ரவேல் மக்களிடத்திலே சொல்லுகிறார். அப்போ நாம் நல்லா இருக்கணும், நீடித்த நாட்களாய் வாழணும். நாம் இருக்கிற இடத்துல நாம் செய்கிற வேலையிலே நம்முடைய எல்லா காரியங்களிலும் ஒரு வளர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வேதத்தை கவனமாய் நாம் வாசிக்க வேண்டும். நாம் மாத்திரமல்ல, அங்கே வாசிக்கிறோம், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவைகளை கருத்தாய் நீங்கள் போதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கிற அந்த வீடுகளிலே, அந்த நிலை சட்டங்களிலே, அந்த வீட்டின் முகப்பிலே நீங்கள் காண்கிற இடத்திலெல்லாம் இந்த வார்த்தைகளை நீங்கள் ஞாபகக்குறியாக எழுதி வைத்து அதை நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். எனவே நாம் ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும் சொன்னால், நாம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி எல்லாரும் நம்ம விரும்புகிறோம். நாம் யாருமே வீணாக போகணும்னு விரும்புறதில்லை. நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும்னாக்கா ஒரே வழி வேதத்தை வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும் முதல். இரண்டாவது சங்கீதம் 19வது சங்கீதம் 7-8 வசனங்களை நீங்கள் வாசித்தால் அங்கே எழுதப்பட்டிருக்குது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது, இந்த வேதம்தான் நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. அநேக நேரங்களிலே நம்முடைய ஆத்துமா தேவனை தேடாமல், தேவனுக்கு அடுத்த காரியங்களை தேடாமல் இந்த உலகத்தோடு மண்ணோடு ஒட்டி கொள்கிறது. சங்கீதம் 119 25வது வசனத்திலே வாசித்தால் அங்கே இவ்விதமாய் வாசிக்கிறோம், என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னால் என்ன? என்னுடைய ஆத்துமா இந்த உலகத்துக்கு அடுத்த காரியங்களையே ஒட்டி கொண்டிருக்கிறது. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்லி அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ இந்த மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஆத்மா உலகத்தோடு, உலக காரியங்களோடு, உலகத்துக்கு அடுத்த தேவைகள், இவைகளையே நினைத்து நினைத்து நாம் தேவனை மறந்து விடுகிறோம். எனவே நம்மை உயிர்ப்பிப்பது, நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது தேவனுடைய வார்த்தை. எனவே தான் இது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பேதையை கூட ஞானியாய் மாற்றுகிறதா. ஸ்தோத்திரம். ஞானம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேதையை கூட அந்த ஞானம், அறிவு, விவேகம் இல்லாதவர்கள் கூட இந்த வேதத்தை நான் வாசிக்கும் போது, அதை நேசிக்கும் போது நம்மை ஞானியாய் மாற்றுகிறது. மூன்றாவது, நம்முடைய இருதயத்தை அது சந்தோஷப்படுத்துகிறது. இந்த உலகத்தில் வேறு எந்த விதத்திலும் நமக்கு நிரந்தரமான ஒரு நிலையான ஒரு சந்தோஷம் இல்லை. அப்போ வசனத்தை வாசிக்கும்போது தான் நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. ஸ்தோத்திரம். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உமது வசனம் என்னுடைய மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறான். அப்போ வசனம் தான் நம்முடைய மனமகிழ்ச்சி. அப்போ அந்த மனமகிழ்ச்சி நம்முடைய இதயத்தை சந்தோஷிப்பிக்கிறது கர்த்தருடைய வசனம். எனவே இதை நான் வாசிக்க வாசிக்க நம்முடைய இருதயத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கிறது. அடுத்து மூன்றாவது, சங்கீதம் 119:9 நீங்கள் வாசித்தால் அங்கே எழுதப்பட்டிருக்குது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாம், அப்போ வாலிபன் தன் வழி எதினால் சுத்தம் பண்ணுவான், உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. அப்போ வசனம் நம்மை காத்து கொள்கிறது. இந்த வசனம் நம்மை சுத்தமாக்குகிறது, நம்மை பரிசுத்தமாக்குகிறது. கர்த்தருடைய வசனம் இதை வாசிக்க வாசிக்க நம்மை பரிசுத்தமாக்குறது. நம்முடைய மனதிலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்குகிறது. தேவனுக்கு பிரியமற்ற காரியங்கள்லாம் நீங்குகிறது. அப்போ நம்மை பரிசுத்தமாக்கக்கூடியது தேவனுடைய வசனம். எனவே தான் இந்த வேதத்தை நாம் வாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கே வாசிக்கிறோம் சங்கீதம் 119 வசனம் நமக்கு பாதைக்கு ஆமென் வெளிச்சமாக இருக்கிறது, கால்களுக்கு தீபமாக இருக்கிறது. எனவே வசனம் நம்மை பரிசுத்தமாக்குறது மட்டுமல்ல, நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. நாம் எங்கு செல்ல வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, நாம் இந்த உலகத்தில், இருள் நிறைந்த இந்த உலகத்தில் ஆண்டுடைய வசனம் நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குது, நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. வசனம் நம்மை போதிக்கிறது, நமக்கு நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடபடிகள் 17ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசித்தால் அங்கே பெரேயா அந்த பட்டணத்தில் இருக்கிற சபை மக்களை குறித்து பார்க்கிறோம். அவர்கள் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்தபடினாலே அவர்கள் தெசலோனிக்கே சபையில் அந்த சபை மக்களை பார்க்கல இவர்கள் நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனத்தை வாசிக்க வாசிக்க தியானிக்க நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது, நம்முடைய சுபாவங்கள் மாறுகிறது. நம்மை நற்குணசாலிகளாக, நல்ல குணங்களுடையவர்களாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில விரும்புகிற அந்த தாழ்மை, அன்பு, மன்னிக்கிற சுபாவம், பரிசுத்தம், நீதி, நல்ல வாழ்க்கை, நல்ல வார்த்தை, நல்ல நடத்தை போன்ற இந்த உலகத்தில் ஸ்தோத்திரம் நல்ல குணங்கள், நற்குணங்களை நமக்குள்ளே உருவாக்கக்கூடியது, நம்மை நற்குணசாலிகளாய் மாற்றக்கூடியது தேவனுடைய வார்த்தை, வேதம். எனவே தான் இந்த வேதத்தை நாம் அனுதினமும் வாசிக்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் இதை இன்றைக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், நீங்கள் மத்தேயு 22ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசித்தால் அங்கே ஆண்டவர் அந்த சதுசேயர்களை பார்த்து சொல்லுவார், நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாமல் இருக்கிறபடினாலே தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். தெய்வீகத்தை குறித்து, தேவனை குறித்து, வரும் காலங்களை குறித்து, நித்திய வாழ்க்கை குறித்து அங்கே நீங்கள் அந்த பகுதியை வாசித்தால் அந்த சதுசேயர்கள் ஆண்டவரிடத்திலே ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை குறித்து ஆண்டவரோடு கூட விவாதிக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் வேத வாக்கியங்களை அறியாமல் இருக்கிறபடினாலே இப்படி இதை குறித்து உங்களுக்கு ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்போ வேதத்தை நாம் அறிந்தால்தான் சில தவறான எண்ணங்கள் அல்லது தவறான உபதேசங்கள், இன்றைக்கு அநேக விதமான தவறான உபதேசங்களை பார்க்கிறோம். அவரவர்களும் தங்களுக்கென்று ஒரு வசனத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு அதை ஒரு உபதேசமாக்கி இவ்விதமாக மற்றவர்களை குழப்புகிறதை பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நாம் இந்த வேதத்தை அறியவில்லை என்று சொன்னால் தவறான உபதேசங்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள தீர்க்க தரிசனங்கள் அல்லது தவறான உபதேசத்திலே நாம் வீழ்ந்து விடுவோம். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, வேத வாக்கியங்கள் நம்மை தவறான உபதேசங்களுக்கு நீங்களாக்கி நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் நீங்கள் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1 முதல் சில வசனங்களை வாசித்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அங்கே சோதனைக்காரன் சாத்தான் இயேசுவிடத்தில் வந்து சொல்லுகிறான், நீர் பசியாக இருக்கிறீர், எனவே நீ தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகளெல்லாம் அப்பங்களாகும்படி செய்யும் என்று சொல்லுகிறான். அப்போ ஆண்டவர் உடனே சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வசனத்தை சொல்லுகிறார். அப்ப பாருங்க, அப்போ வசனத்தின் மூலமாக சாத்தானுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து அவன் ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் சொல்லுகிறான், நீ மேலிருந்து கீழே குதியும், அப்பொழுது தேவதூதர்களை தாங்குவார்கள் என்று வேதத்தில் இருக்குன்னு சொல்லி அவனும் வேதத்தை குறித்து பேசுகிறான். பாருங்க, அப்போ உடனே அவனுக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, அதெல்லாம் வாஸ்தவம்தான், ஆனால் உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்தால் தான் இப்படி சாத்தானை நாம் ஜெயிக்க முடியும். அதோடு விடலை, அவன் இன்னும் ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் சகல ராஜ்யங்களையும் காண்பித்து சொல்லுகிறான், இவைகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நீ பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உனக்கு தருவேன் என்று சொல்லி. அப்போ ஆண்டு சொல்கிறார், அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே நீ ஆராதிக்க வேண்டும், அவர் ஒருவரையே பணிந்து கொள்ள வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போ வசனம் இருதயத்தில் இருந்தபடினாலே சாத்தானை ஜெயித்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் கூட உலகம், மாம்சம், பிசாசு இவைகளையெல்லாம் நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். அதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனவே தான் சங்கீதம், முதல் சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 1 முதல் 3 வசனங்களை வாசித்தால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரிடத்தில் உட்காராமலும் இருந்து கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல, தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிற அந்த மரத்தை போல, அல்லது கனியுள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், நாம் கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வேதத்தில் நாம் இரவும் பகலும் தியானமாக இருக்க வேண்டும். வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். அப்படி இருந்தால் நாம் கனி கொடுப்போம். அப்போ ஆண்டவர் உங்களை என்னை ஏன் தெரிந்து கொண்டார்? யோவான் 15ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசித்தால் அங்கே ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் அந்த கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லி அந்த 15ஆம் அதிகாரம் யோவான் 15ஆம் அதிகாரம் முழுவதும் வாசித்தால் அங்கே கனியை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். நான் மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறேன், நீங்கள் கொடிகளாக இருக்கிறீர்கள், நீங்கள் என்னிலே நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள், பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷர்களாக இருப்பீர்கள். அப்போ நீங்களும் நானும் கனி கொடுக்க வேண்டும். அப்போ கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாக இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து அந்த முதல் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ நீங்களும் நானும் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கணும். நம்முடைய கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நாம் செய்கிற வேலை, தொழில், வியாபாரம் அல்லது படிப்பு அல்லது உத்தியோகம், ஊழியம், எதுவானாலும் சரி, நம்முடைய காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கர்த்தருடைய வேதத்திலே நாம் இரவும் பகலும் தியானமாக இருக்க வேண்டும், அதை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும், அதன்படி வாழ நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். யோசுவா முதல் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்களை நீங்கள் வாசித்தால் அங்கே ஆண்டவர் யோசுவாவிடத்திலே சொல்லும்போது சொல்லுவார், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இவைகளில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய நீ கவனமாயிரு, அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய், உன்னுடைய நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ வசனம் நம்மை புத்திமானாய் மாற்றுகிறது, நாம் செய்கிற காரியங்களை வாய்க்கச் செய்கிறது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவனுடைய வசனம் நாம் அதிலே பிரியமாக இருக்கும்போது நாம் கனி கொடுப்போம். மாத்திரமல்ல, நாம் செய்கிற காரியங்கள்லாம் வாய்க்கும் என்று பார்க்கிறோம். இன்னும் ஒரு வசனத்தை கூட உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள். அது மாத்திரமல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் வளர வேண்டும், வளர வேண்டும். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்ச்சியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். இன்றைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை 6 மாதம், 1 வயசு, 2 வயசு, 5 வயசு, 10 வயசு, 15 வயசு, இப்படி 15 வயசு ஆகி இன்னும் குழந்தையாகவே இருந்தால், இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில அநேகர் குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். சத்தியம் தெரியவில்லை, வளர்ச்சி இல்லை, ஸ்தோத்திரம், ஒரு குழந்தைத்தனமாக இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். எனவே தான் இந்த வசனத்தின் மீது நான் வாஞ்சியாக இருந்து இதை நான் வாசிக்க வாசிக்க தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்குள்ளே ஒரு வளர்ச்சி ஏற்பட முடியும். அப்போ ஆண்டவர் வளர்ச்சியை எதிர்பார்க்கிறார். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாட்களிலே இருந்த அதே குழந்தையாகவே என்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கு புதிதாய் நாம் பிறக்கிறோம். ஒரு குழந்தையாய் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பிறக்கிறோம், சபையிலே பிறக்கிறோம். ஆனால் மாதங்கள் ஆக ஆக, வருடங்கள் ஆக ஆக நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி தேவை. நம்முடைய வாழ்க்கையில வளர வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ எப்படி வளர முடியும்? அதுக்கு ஆகாரம் இந்த வேத வசனம், கர்த்தருடைய வேதம். எனவே தான் நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல களங்கமில்லாத அந்த ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசியாக யோவான் 5ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகள்தான் என்று சொன்னார். எனவே வேத வாக்கியங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் என்று ஆண்டவரே நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வேதத்தை நாம் வாசிக்கிறது மாத்திரமல்ல, இதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், இதை நாம் தியானிக்க வேண்டும். அதுதான் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறது. இந்த வேதம்தான், அந்த வேத வசனம்தான் நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சியை கொடுத்து, மாற்றத்தை கொடுத்து, நற்குணசாலிகளாய் நம்மை மாற்றி நம்மை நித்தியம் வரைக்கும் கொண்டு போவது தேவனுடைய வசனம், இந்த வேதம். இதுதான் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை என்னை தெரிந்து கொண்டது நித்திய வாழ்க்கைக்காக தெரிந்து கொண்டார். ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒப்பற்ற விலையேறப்பட்ட ஒரு பரிசு இந்த வேத புஸ்தகம். எனவே இந்த வேதத்தை நேசிப்போம், இதை வாசிப்போம். இந்த வேதத்தை குறித்து கர்த்தர் சித்தமானால் மீண்டும் அடுத்த பாகத்திலே நாம் பேசலாம். இப்பொழுது நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நாங்கள் ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே வேதத்திலிருந்து சில வார்த்தைகளை படிக்க எங்களுக்கு உதவி செய்ததற்காக ஸ்தோத்திரம். வேத வாக்கியங்கள் தேவனால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாக இருக்க, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே தேறினவர்களாக இருக்கவும், ஆண்டவரே நாங்கள் நன்றாயிருக்கவும், ஆண்டவரே நாங்கள் விருத்தி அடையவும், ஆண்டவரே நாங்கள் கையிட்டு செய்கிற வேலைகள்லாம் ஆசீர்வாதமாக இருக்கவும், ஆண்டவரே நாங்கள் வேதத்தை இன்னும் அதிகமாக நேசிக்க வாசிக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.